நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
உலக நாடுகள் முழுவதும் கிளைகளை கொண்டிருக்கும் கேரளாவின் போமி chemmanoor ஜுவல்லர்ஸ் தனது நாற்பத்தி ஆறாவது கிளையை madurai nethaji ரோடில் மிக பிரம்மாண்டமாக தொடங்கியது. எண்ணூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொடர்ந்து ஓடி உலக சாதனை படைத்தவரும் சமூக ஆர்வலருமான இக்கிளையின் நிறுவனருமான திரு போமி chemmanoor அவர்கள் மற்றும் நடிகை surthihaasan இவ்விழாவில் கலந்து கொண்டனர். சமூக சேவையில் இருநூறுக்கும் மேற்பட்ட விருதுகளையும் விளையாட்டில் தனித்திறமையும் உலக அமைதிக்கான கின்னஸ் விருது பெற்ற கேரளாவைச் சேர்ந்த திரு போமி chemmanoor அவர்கள் இக்கிளையை திறந்து வைத்தார். மேலும் இக்கிளையில் வரும் லாபத்தின் ஒரு பங்கை ஆதரவற்றோர்களுக்கும் ஆதரவற்றோர் இல்லங்கள் திறப்பதற்கு பயன்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
பூரா பேரும் போட்டுக்கிட்டு. Okay
Madam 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 sir.
okay, ready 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 sir, ready sir. Okay sir, power உள்ள வரும்.
Please, இன்னைக்கு நம்ம madurai நகை ஷோரூமினுடைய ஃபர்ஸ்ட் சேல் பண்ணது நம்ம விஜயமாச்சி நாயர் அவங்களான. அவங்க இப்போ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சேல் கொடுக்கும். நம்ம அதை ரிசீவ் பண்ணதுக்கு நம்ம சந்தியா அவங்களுக்கு. ஓகே, சந்தியா ராஜேந்திரன். இங்கே நம்ம உங்களுக்கு கரெக்டா ஜூம் பண்ணி எடுக்க முடியாது. இங்கே
தலைவா தலைவா
ஏய், தட்டி விட்டீங்க, லென்ஸ் இதாகி போச்சுங்க. என்ன அது? அப்ப நீங்க மட்டும் தான்.
சரி, ஓகே ஓகே. ஆ surthi மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். மறைக்காங்க சார், மறைக்க மறைக்காங்க அவங்க கொடுத்துருக்க.
Ready ready ready.
Okay okay okay.
Bobby sir சேர்ந்து.
கொஞ்சம் one side one side one side one side.
Okay sir, okay sir.
Sixteen lakhs. Fifty eight lakhs.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.